தோழமைகள் அனைவருக்கும் வணக்கம். சாதத்திலிருந்து டிஃபன் வரைக்கும் ஒரே குருமாவை வச்சு மேனேஜ் பண்ணிடலாம் அப்படின்னா நமக்கு அதை விட வேறு என்னங்க வேணும்? எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? 3 ஸ்பூன் கடலெண்ணெய், ஒரு பிரியாணி இலை, ஒரு நட்சத்திர சோம்பு, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு பொரிய விட்டுக்கோங்க. ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. 2 பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கிடலாம். கண்ணாடி பதம் வந்த பிறகு 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதோடு சேர்த்து வதக்கிடுங்க. 2 பெரிய சைஸ் தக்காளி அடுத்து போட்டு வதக்கிடலாம். தக்காளி வதங்குற கேப்பில் நம்ம தேங்காய் அரைச்சிடலாம். இது வந்து எவ்வளோ குவான்டிட்டி அப்படின்னா இந்த தேங்காய் அளவு தான் மிக்சியில் கட் பண்ணி வச்சுருக்கேன். 1/2 ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் சோம்பு, 3 முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தான், தேவைன்னா போட்டுக்கோங்க, வேணான்னா விட்டுடுங்க. இது நான் வந்து சோயா, பச்சை பட்டாணி, கொண்டக்கடலை இது மூணும் ஒரு அரை அரை டம்ளர் எடுத்து ஒரு 2 விசில் விட்டு வச்சுருக்கேங்க. இதில் வந்து பீன்ஸு, கேரட், உருளைக்கிழங்கு. நீங்கள் இதுதான் ஆட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இந்த பயரில் சோயாவும் கொண்டக்கடலையும் நீங்கள் தவிர்த்துட்டு காலிஃப்ளவர், சோயா சங்க் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி என் குருமாக்கான வெஜிடபிள் நான் இது தான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போது நல்லா தக்காளி வெந்துருச்சு. இப்போ காயெல்லாம் சேர்த்து ஆட் பண்ணிடுவோம். காயை முதல்ல இதோட ஒரு நிமிஷம் வதக்கிடலாம். காய் ஒரு நிமிஷம் நல்லா கிளறியாச்சு. 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் கரம் மசாலா, 2 ஸ்பூன் அளவு சில்லி பவுடர். காரம் மட்டும் எப்போதும் உங்கள் அளவுக்கு ஏற்றாப்புல நீங்கள் சேர்த்துக்கணும். நல்லா கிளறின பிறகு நம்ம வேக வச்ச பயறு எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். பயிறு சேர்த்து கிளறின பிறகு அரைச்சி வச்ச தேங்காய் ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரை கழுவி இதோடு சேர்த்துடலாம். நல்லா கலந்துருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்த 2 ஸ்பூன் தனி மிளகாய் தூளே வந்து காரம் வந்து நமக்கு தெரியுது. நல்ல காரம் வேணும்னா 1/2 ஸ்பூன் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. காரம் தெரியவே கூடாதுன்னா 1/2 ஸ்பூனை கம்மி பண்ணிடுங்க. இப்போது இதை மூடி போட்டு கரெக்டாக ஒரு விசில் மட்டும் விட்டு அப்படியே ஸ்டீமோட ஆஃப் பண்ணி வச்சுருங்க. ஒரு விசிலுக்கு அப்புறமா ஸ்டீமெல்லாம் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? வாவ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து பர்ஃபெக்ட் ஆக்கியாச்சு. இது மேலே வந்து கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இப்போது இதை டேஸ்ட் பண்ணும்போது 2 தக்காளி உங்களுக்கு புளிப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு 2 ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கோங்க. புளிப்பு வந்து கரெக்ட் ஆகிடும். ஒரே குருமால ஒரு நாள் சமையலே முடிஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கு என்னங்க கவலை? ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஆரோக்கியமான உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடுவோம், நலமுடன் இருப்போம். Thank you so much.